ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி மூன்றாவது தலைப்பு பிரம்மச்சரியம், காயத்ரி மந்திர மகிமை தொடர்ச்சி. காயத்ரியை மாத்ரு ரூபமாக, தாய் வடிவமாக உபாசிக்க வேண்டும். பகவான் பலவிதமான ரூபங்களில் வந்து பக்தர்களுக்கு கிருபை செய்கிறார். நம்மிடம் எல்லாரையும் விட அன்பாக இருப்பது மாதாதான். தாயாரிடம் எதை வேண்டுமானாலும் பயமில்லாமல் சொல்லலாம். பகவான் எல்லா ரூபமாக இருந்தாலும் மாதா ரூபமாக வந்தால் ரொம்பவும் ஹிதமாக இருக்கிறது. காயத்ரியை அப்படிப்பட்ட மாதாவென்று வேதம் சொல்லுகிறது. புருஷனுக்குத்தான் காயத்ரி இருக்கிறது. ஸ்திரீக்கு எந்த காயத்ரி இருக்கிறதென்றால் புருஷன் காயத்ரியை அனுஷ்டித்தாலே ஸ்திரீக்கு க்ஷேமம் உண்டாகும். இதேபோல் காயத்ரி ஜபத்துக்கு அதிகாரம் பெற்ற மூன்று வர்ணத்தாரும் அதை விடாமல் செய்வதாலேயே காயத்ரியில் உரிமையில்லாத மற்ற ஜாதிகளுக்கும் க்ஷேமம் உண்டாகும். தான் ஒன்றை செய்யாமல் இருப்பதால் தனக்கு மட்டுமே நஷ்டம் என்றால் விட்டுவிடலாம். அதனால் பிரத்தியானுக்கு நஷ்டம் என்றால் அப்படி விட முடியாது. காயத்ரிக்கு அதிகாரமில்லாத ஸ்திரீ சூத்ரர்களுக்கும் ட்ரஸ்டி தர்மகர்த்தா மாதிரி இந்த மந்திர சக்தியை பெற்றுத்தர வேண்டியவர்கள் இந்த கடமையை பண்ணாவிட்டால் அது பரிகாரமே இல்லாத தோஷமாகும். பலவித மந்திரங்கள் இருக்கின்றன. அவைகளை ஜபம் பண்ணுவதற்கு முன்பு இன்ன இன்ன பலனை உத்தேசித்து பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறோம். காயத்ரி மந்திரத்தினுடைய பலன் சித்தசுத்திதான். மனசு மாசு அகலுவதுதான். மற்ற மந்திரங்களால் உண்டாகிற பலன்களெல்லாம் கடைசியில் சித்தசுத்தி உண்டாக்கத்தான் இருக்கின்றன. அதுவே காயத்ரிக்கு நேரான பலன், ஒரே பலன். இந்த காலத்தில் காலையிலும் சாயங்காலத்திலும் எல்லாரும் காலந்தவராமல் சந்தியாவந்தனம் செய்யலாம். சீக்கிரம் ஆபீஸுக்கு போக வேண்டியவர்கள் மத்தியான வேளையில் வீட்டில் இருக்க முடியாததாகையால் பிராதக காலம் ஆன பின், அதாவது சூரியோதயத்திலிருந்து ஆறு நாழிகை இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிஷம் கழித்து வரும் சங்கவ காலத்தில், அதாவது காலை எட்டரை மணிக்கு மாத்தியானிக அர்க்கியத்தை கொடுத்து ஜபிக்க வேண்டும். அதாவது நம்மால் அடியோடு முடியாமல் போனாலின்றி திரிகால சந்தியோபாசனை இல்லாமல் இருக்கவே கூடாது.
அடியோடு முடியாமல் ஜ்வரம் வந்தால் மற்றவர்களிடம் கஞ்சி கொடு, தீர்த்தம் கொடு என்று சொல்லுவதைப் போல் எனக்காக சந்தியாவந்தனம் பண்ணு என்று சொல்ல வேண்டும். மந்திர சக்தியானது அணையாமல் விருத்தியாக கிருபை செய்ய வேண்டுமென்று பகவானை எல்லோரும் பிரார்த்திப்போமாக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.